Hello buddies, welcome to TOPPERS T N P S C. இன்னைக்கு இந்த வீடியோவில் பொருந்தா சொல்லை அல்லது பொருந்தா இணையை கண்டறிதல் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் இருந்து டிஎன்பிஎஸ்சி தமிழில் ஒன் மார்க் கன்ஃபார்மாக கேட்டுறாங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் என்னன்னு பார்த்துடலாம். வினாத்தாளில் இப்பகுதிக்கான வினாவில் கொடுக்கப்படும் நான்கு சொற்களில் மூன்று சொற்கள் ஏதோ ஒரு வகையில் ஒற்றுமையுடையவனாக இருக்கும். ஒரு சொல் மட்டும் மூன்றுடன் பொருந்தாமல் தனித்து நிற்கும். அது என்ன அப்படிங்கிறதான் இதில் இருக்கும். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இருவினை அப்படின்னா நல்வினை, தீவினை. அவங்க செய்வினை அப்படின்னு சொல்லி மூன்றாவதாக ஒன்று கொடுப்பாங்க. இதில் இருவினைனா நல்வினை, தீவினை, இதுதான் தெரியணும். அடுத்தது இருதிணை அப்படின்னா உயர்திணை, அக்ரிணை. இரட்டை காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். மூவர் முதலிகள் அப்படின்னா அப்பர், சம்பந்தர், சுந்தரர் அப்படின்னு கொடுப்பாங்க. அடுத்ததா மூவர் உலா. மூவர் உலா அப்படின்னா விக்ரம சோழன் உலா, குலோத்துங்கன் சோழன் உலா, ராஜராஜ சோழன் உலா அப்படின்னு மூவர் உலா இருக்கும். அடுத்து பா பாரதியாரின் கண்ணன் பாட்டு, முப்பெரும் படைப்புகள், குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அதாவது பாரதியாரோட முப்பெரும் படைப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் அப்படின்னு. இதுவே பாரதியாரோட முப்பெரும் படைப்புகள்னு கொடுத்துட்டு இன்னும் பாரதியார் இயற்றிய நூல்கள் வந்து கொடுக்கலாம். எடுத்துக்காட்டு சொல்லப்போனால் முப்பெரும் படைப்புகளில் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இன்னொன்று வந்து சந்திரிகையின் கதை அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை கொடுத்துட்டு இதில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்கலாம். பாட்டு பாட்டுங்கிறதுனால நீங்கள் கரெக்டாக போடும் இதில் ஆன்சர் அடிச்சிருவீங்க. ஆனால் அவங்க மாற்றி கேட்கலாம். டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எடுக்கிறவங்க கரெக்டாக ப்ரிப்பு ஆஸ்பிரன்ஸ் வந்து எப்படி மைண்டில் மைண்டடாக இருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க பார்த்து கரெக்டாக கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்ததாக முத்தமிழ். முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம் ஆகியவை தான் முத்தமிழ். மூவிடம் அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை, இதுதான் மூவிடம். மூவேந்தர் அப்படின்னா சேர, சோழ, பாண்டியர், இது மூவேந்தர். முப்பகை அப்படின்னா காமம், வெகுளி, மயக்கம், இது முப்பகை. முக்குடை அப்படின்னா சந்திர சந்திராதித்தம், சகலபாசனம், நித்தவி நோதம் நித்த வினோதம், சந்திராதித்தம், சகலபாசனம், இது முக்குடை. இதை ஞாபகம் வச்சுங்க. முப்பகை அப்படின்னா காமம், வெகுளி, மயக்கம், இது முப்பகை. அடுத்து முக்கனி அப்படின்னா மா, பலா, வாழை, இது முக்கனி. முன்னீர் அப்படின்னா ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர், இது முன்னீர். முப்பால் அப்படின்னா அறம், பொருள், இன்பம், இது முப்பால். முக்காலம் அப்படின்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இது முப்பால். நானிலம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இது நானிலை நானிலம். ஐநிலம் அப்படின்னா இது இதனுடன் சேர்த்து பாலை மட்டும் வந்துடும். நான்மறை அப்படின்னா ரிக், யசூர், சாமம், அதர்வனம். நாற்கவி அப்படின்னா ஆசுக்கவி, மதுரக்கவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி, இது ஆசுக்கவி. நாற்றிசை அப்படின்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இது நாற்றிசை. நான்மணி அப்படின்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம், இது நான்மணி.
நாற்கரணம் அப்படின்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இது நாற்கரணம். நாற்படை அப்படின்னா குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை, காலாட்படை, இது நாற்படை. திராவிட பெருமொழிகள் என்ன அப்படின்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். திராவிட பெருமொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இது. அடுத்து சைவ சமயக்குறவர் யார் யாருன்னா அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சம்பந்தர். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சம்பந்தர். மொத்தம் சைவ சமய குறவர் மொத்தம் எத்தனை பேர்னா நான்கு பேர். நான்கு பேர் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாவகை என்னன்னா அப்படின்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இதுல இருக்க எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச மாரி இருக்கும். ஆனா ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரியாததா இருக்கும். அந்த தெரியாத ஒன்றை தான் நீங்க அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியாத ஒன்று தான் எக்ஸாமில் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து செய்திகள் நயம் என்னென்ன இருக்குது அப்படின்னா சொல் நயம், பொருள் நயம், அணி நயம், கற்பனை நயம். அடுத்து நாற்குணம் அப்படின்னா அச்சம், ஞானம், மடம், பயிர்ப்பு. அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு. ஐந்திணை அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது ஐந்திணை. நான்நிலம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் வரும். இதுவே ஐந்திணை அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அடுத்தது ஐம்பொறி அப்படின்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி. மூலம் கொடுத்துருக்காங்க, அது மூக்கு. மெய், வாய், கண், மூக்கு, செவி. அடுத்தது ஐம்பூதம் அப்படின்னா நீர், நிலம், காற்று, தீ, ஆகாயம். அடுத்தது ஐந்து இலக்கணம் அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இது ஐந்து இலக்கணம். ஐம்பெருங்காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி. இது ஐம்பெருங்காப்பியம். ஐஞ்சிருங்காப்பியங்கள்னா சூளாமணி, நீலகேசி, உதயகுமார காவியம், யசோதர காவியம், நாககுமார காவியம். அடுத்தது ஐம்பால் அப்படின்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இது ஐம்பால். அடுத்தது ஏலாதி அப்படின்னா ஏலம், இலவங்கம், லவங்கம் அப்படிம்பாங்க, சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. இதுதான் ஏலாதி. மொத்தம் ஆறு பொருட்களால் ஆனது தான் ஏலாதி. சிறுபஞ்ச மூலத்தில் இருக்க வேர்கள் மொத்தம் கொடுத்துருக்காங்க. நெருஞ்சி, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி அப்படின்னு. அறுசுவை என்னென்னு பார்த்தோம்னா இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கரிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. மொத்தம் அறுசுவை இருக்கும். இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கரிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. கடையேழு வள்ளல்கள் பாரி, ஓரி, காரி, பேகன், ஆய், நல்லி, அதியமான். இது கடையேழு வள்ளல்கள். ஏழு பருவ பெண்கள் என்னன்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம். இதுலேயுமே இந்த ஏழு பேரை கொடுத்துட்டு இதை பொறுத்துக்கள் கேட்பாங்க. பேதை பேதை பெண்களின் பருவ பெண்களின் வயது என்ன அப்படின்னு, அது ஐந்து டு ஏழு வயது. பெதும்பை பருவ பெண்களின் வயது எட்டு டு பதினொன்று, மங்கையோட வயது வந்து பன்னிரெண்டு டு பதிமூன்று, மடந்தைக்கு பதினான்கு முதல் பத்தொன்பது வரை, அரிவைக்கு இருபது முதல் இருபத்தி ஐந்து வரை, தெரிவைக்கு இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி இரண்டு வரை, பேரில்லத்துக்கு முப்பத்தி மூன்று முதல் நாற்பது வரை. அடுத்ததாக அகத்திணை என்னென்னு பார்த்தோம்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது அகத்திணை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இது அகத்திணை. புறத்திணை என்னன்னா வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்மை, வாகை, பாடான், கைக்கிளை, பெருந்திணை. புறத்திணை மற்றும் பன்னிரெண்டு இருக்கு. வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்மை, வாகை, பாடான், கைக்கிளை, பெருந்திணை. அடுத்ததா ஆண்பார் பிள்ளை தமிழ். ஆண்பார் பிள்ளை தமிழுக்கும் பெண்பார் பிள்ளை தமிழுக்கும் மூன்று மட்டும்தான் வித்தியாசப்படும். ஆண்பார் பிள்ளை தமிழில் சிற்றில் சிறுபறை சிறுதேர் இருக்கும். பெண்பார் பிள்ளை தமிழில் காப்பு, கலங்கு, அம்மானை, ஊசல் இருக்கும். இதில் ஆண்பார் பிள்ளை தமிழ் பார்த்தோம்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில் சிறுபறை சிறுதேர் இது இருக்கும். அதுவே பெண்பார் பிள்ளை தமிழில் கா அதே தான் இருக்கும். அம்புலி, கலங்கு, அம்மானை, ஊசல் இது இருக்கும். இதை ஞாபகம் வச்சுங்க. நீராடல், ஊசல், அம்மானை கொடுத்துருக்காங்க. அடுத்ததா எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது இந்த வினாக்கள் எப்படியெல்லாம் கேட்கப்படலாம்னு. பகுதி, விகுதி, இடைநிலை, எதுகை. இதில் எதுகை தான் தவறாக இருக்குது. இதில் ஏன் எதுகை தவறாக இருக்குது அப்படின்னா பகுதி, விகுதி, இடைநிலை அப்படிலாம் பகுபதத்தில் வரும், எதுகை மட்டும் வேற. அடுத்து குட்டி, கன்று, குஞ்சு, குழந்தை. இதில் தவறாக இருக்கிறது குழந்தை, மற்றதெல்லாம் மரபு பெயர்கள். பரணி, உலா, கோவை, பழமொழி. பழமொழி மட்டும்தான் தவறாக இருக்குது. அடுத்து அன்னம், கிளி, புலி, மயில். இதில் அன்னம், கிளி, மயில்லாம் பறவை, புலி மட்டும் விலங்கு. கருமை, வெண்மை, செம்மை, தாய்மை. தாய்மை தான் தவறாக இருக்குது, மற்றதெல்லாம் நிறங்களின் பெயர்கள். அடுத்தது அவா, அழுக்காறு, வெகுளி இதெல்லாம் ஒரு செட்டு. பி நட்பு மட்டும் பேர. அடுத்தா நெற்பயிர், தென்னை, பனை, ஆலமரம். இதில் நெற்பயிர். அடுத்த எட்டு வெச்சி, வஞ்சி, குறிஞ்சி, தும்பை. இதில் குறிஞ்சி தவறாக இருக்குது. இது புறத்தணிகளில் வரும், இது ஐந்திணைகளில் வரும். அடுத்ததா ஆன்றோர், சான்றோர், பெரியோர், கயவர். இதில் கயவர் தான் தவறாக இருக்குது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், பாலகாண்டம். இதில் தவறாக இருக்கிறது பாலகாண்டம். பாலகாண்டம்ங்கிறது கம்பராமாயணத்தில் வர்றது. இதுவே புகார் காண்டம், வஞ்சி காண்டம், மதுரை காண்டம் அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்தில் வர்றது. அடுத்து அர்ஜுனன், தருமன், சகாதேவன், ராமன். இதில் ராமன்கிறது ராமாயணத்தில் வர்றது. அர்ஜுனன், தருமன், சகாதேவன் இது இதெல்லாம் மகாபாரதத்தில் வர கதைகளோட நேம். அடுத்து குறிஞ்சி, முல்லை, நெய்தல், சாதரி. இது அனைத்துமே ஒரே இதில் தான் வரும். இந்த சாதரி அப்படிங்கிறது பண், ஞாபகம் வச்சுங்க, அது மட்டும் தவறானது.
பழமொழி, நாலடியார், பெருங்கதை, திருக்குறள். இந்த பழமொழி, நாலடியார், திருக்குறள் இதெல்லாம் ஒரே காலத்தில் இயற்றப்பட்டிருக்கும். பெருங்கதை மட்டும் பல்லவர் காலத்தில் வந்து இயற்றப்பட்டிருக்கும். இது ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுமானது. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.